எல்லாரும் பாக்குற மாதிரி இல்லாம இந்த உலகத்தை எப்படி புதுவிதமா பார்க்கலாம், எப்படி ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டை உருவாக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு ஆத்தர் ஒரு புக்காவே எழுதியிருக்காரு. அந்த புக்கை பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்பவே சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இந்த வாரம் நம்ம பார்க்க போற புக் தான் 0 to 1. அதை எழுதின ஆத்தரோட பேரு பீட்டர் தீல். நிறைய பேரு நினைச்சிட்டு இருக்காங்க இந்த புக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஃபவுண்டருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனா நான் சொல்லுவேன், இது அவங்களுக்கு மட்டுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்காது, வாழ்க்கையில சக்சஸ் ஆகணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு புக்கா இருக்கும்னு. நீங்க ஒரு கம்பெனில எம்ப்ளாயா இருந்தாலுமே உங்களை ஃபவுண்டர் மாதிரி எப்படி திங்க் பண்ணணும் அப்படின்றத இந்த புக் சொல்லும். இந்த புக்கோட கோர் ஐடியாவா பீட்டர் தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாரும் செய்யற விஷயங்களே நம்மளும் பண்ணோம் அப்படின்னா நம்ம 1ல இருந்து எண்ணுக்கு போவோம். ஆனா யாருமே செய்யாத விஷயத்த நம்ம புதுசா பண்ணும் போதுதான் 0ல இருந்து 1க்கு போவோம்னு சொல்றாரு. ஒரு ஃபேண்டசியான உதாரணம் சொல்றேன். நிறைய பேரு இந்த ஃபுட் டெலிவரி ஆப்லாம் ஆல்ரெடி உருவாக்கிட்டாங்க. இப்ப நீங்க வந்து புதுசா ஒரு ஃபுட் டெலிவரி ஆப் உருவாக்குறீங்க அப்படின்னா இதைத்தான் 1ல இருந்து எண்ணுக்கு போறதா பீட்டர் தீல் சொல்றாரு. ஆனா இதுவே யாருமே நினைச்சு கூட பார்க்காத டெலிபோர்டேஷன் டிவைஸ நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்னா அதைத்தான் 0ல இருந்து 1க்கு வர்றதுன்னு பீட்டர் சொல்றாரு. இதையெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பீட்டர் தீல் இந்த புக்ல ரெண்டு டைப் ஆஃப் ப்ராக்ரஸ் இருக்கிறதா சொல்றாரு. ஒன்னு ஹரிசாண்டல் ப்ராக்ரஸ், இதுதான் 1ல இருந்து எண்ணுக்கு போறது. இதுதான் யாராவது பண்ணி ஒர்க் ஆன ஒரு விஷயத்தையே அப்படியே காப்பி பண்ணி பண்றது. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு ஏரியாவில டீ கடை வச்சு நல்லா ஓட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அவரை பார்த்து நிறைய பேர் அதே ஏரியாவில டீ கடை வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனாலதான் இந்த ஹரிசாண்டல் ப்ராக்ரஸ்க்கு இன்னொரு பேரா காப்பி பேஸ்ட்னு சொல்றாரு. அடுத்ததா வெர்டிகல் ப்ராக்ரஸ். இந்த ப்ராக்ரஸ் தான் 0ல இருந்து 1க்கு போறதா சொல்றாரு. இதுதான் யாருமே கண்டுபிடிக்காத சில விஷயங்களை பண்றது. உதாரணத்துக்கு எலக்ட்ரிசிட்டிய மொத மொத கண்டுபிடிச்சது, ஐபோனை மொத மொத கண்டுபிடிச்சது. இந்த ஹரிசாண்டல் ப்ராக்ரஸ், வெர்டிகல் ப்ராக்ரஸ் இந்த ரெண்டுமே ஒரு வகையான ப்ராக்ரஸ் தான். ஆனா இதுல ஒண்ணு மட்டும் தான் நம்மள ஃபியூச்சரை நோக்கி கொண்டு போகும். இன்னைக்கு காலகட்டத்துல இந்த வெர்டிகல் ப்ராக்ரஸ்ன்றது தேவையே இல்லாத ஒண்ணுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, பெரிய பெரிய இன்வென்ஷன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இனிமே நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல அப்படின்ற மைண்ட் செட் தான். நம்ம இன்டர்நெட் கண்டுபிடிச்சிட்டோம், ஸ்மார்ட் போன்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சிட்டோம், இனிமே கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல அப்படின்ற இந்த மைண்ட் செட் தான் ரொம்பவே டேஞ்சரான ஒரு மைண்ட் செட்னு சொல்றாரு பீட்டர். இதுக்கு பேரு தான் இன்டெஃபினைட் மைண்ட் செட் அப்படின்னு சொல்றாரு. இந்த மைண்ட் செட் வந்துச்சுனாலே நம்ம சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்தாலே அதை ஹாப்பியா ஏத்துப்போம். ஈஸியா மத்தவங்களை பார்த்து காப்பி பண்ண ஆரம்பிச்சிருவோம். போல்டான டெசிஷன் எடுக்கிறதையே நம்ம தவிர்த்துடுவோம். இதுக்கு ஆப்போசிட்டா இருக்க ஒரு மைண்ட் செட்டை தான் டெஃபினைட் மைண்ட் செட்னு சொல்றாரு. அதுதான் நம்மள ஃபியூச்சரை நோக்கி நகர்த்தணும்னு சொல்றாரு. அடுத்ததா இந்த புக்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய 5 முக்கியமான லெசன்ஸை பார்ப்போம். லெசன் 1 என்னன்னா, கமிட் பண்ணக்கூடாது, டாமினேட் பண்ணணும்னு சொல்றாரு. பிசினஸ்ல நம்ம இடத்துக்காக போட்டி போட போட நமக்குள்ள இருக்க போக்கஸ் குறையணும்னு சொல்ற பீட்டர், நம்மளுடைய கோல் எப்பவுமே நமக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படின்றதா இருக்கக்கூடாது, நம்மளே ஒரு இடத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நம்மளோட சொசைட்டி ஸ்கிரிப்ட் படி நம்ம வளரும் போது நம்மளுடைய ஸ்கூல்லயா இருக்கட்டும் காலேஜ்லயா இருக்கட்டும் போட்டி போடு போட்டி போடு, அப்பதான் நம்மளால வளர முடியும் அப்படியே சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அதனாலேயே நம்மளுடைய மைண்ட் செட் எப்பவுமே போட்டி போடணும் அப்படின்றதுலயே இருக்கு. இந்த மைண்ட் செட்டை தான் நம்ம மாத்தணும்னு சொல்றாரு பீட்டர். உதாரணத்துக்கு நீங்க ஓலா ஊபர் எடுத்துக்கோங்க, ரெண்டுமே கேப் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ற கம்பெனிஸ். ரெண்டுமே அவங்களுக்குள்ளேயே போட்டி போட்டுக்கிட்டு நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல ஃபேர் பிரைஸ் கம்மி பண்றதா இருக்கட்டும், இப்படியே பண்றது மூலமா கேப் டிரைவர்ஸ் கிட்ட இருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு அது கிளம்புச்சு. அது மட்டும் இல்லாம ரெண்டு கம்பெனிஸுமே லாஸ்ட்ல இருக்காங்க, கண்டினியூஸா பிரஷர் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இதுவே நீங்க IRCTC எடுத்துக்கோங்க, அதாவது இந்தியன் ரயில்வே எடுத்துக்கோங்க, அது என்னதான் கவர்மெண்டோடதா இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்காக பார்ப்போம், பியூரா எந்த ஒரு காம்படிஷனுமே இல்லாம மார்க்கெட்டை டாமினேட் பண்ணுது. அதுக்குன்னு தனியா டைரக்டான ஒரு காம்படிட்டர்ஸே கிடையாது. ஏன்னா அவங்க கிட்ட இருக்க அந்த அக்சஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேற யாராலும் கிரியேட் பண்ண முடியல. ரெண்டாவது லெசன் என்னன்னா, look for hidden opportunities others can't see. பெரிய பெரிய ஐடியாஸ் எல்லாம் ஒரு சாதாரண இடத்துல இருந்து தான் ஒளிஞ்சிருக்கும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்றாரு. மூணாவது lesson, one big win beats a 100 small effort. உங்களோட வாழ்க்கையில இருக்கட்டும் இல்ல பிசினஸ்லயா இருக்கட்டும், உங்களுடைய சக்சஸ் ஒரு சரியான ரைட் டெசிஷன் எடுக்கிறதுல தான் இருக்குமே தவிர நிறைய விஷயங்கள் சின்ன சின்னதா பண்றதுனால இருக்காது. சக்சஸ் எப்பவுமே பவர் லாவை தான் ஃபாலோ பண்ணும். பவர் லான்றது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு 10 விஷயம் பண்ணி உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னா, நீங்க நல்லா அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட் ஆனது நீங்க பண்ண 10 விஷயத்துல இருந்து வந்திருக்காது, அதுல இருந்து ஒரு சில விஷயங்கள்ல இருந்து தான் அந்த சக்சஸ் வந்திருக்கும். இதை தான் 80/20 பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. இதை பத்தி தனியா ஒரு புக்கே இருக்கு, அந்த புக்கையும் நம்ம சேனல்ல ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமா அதையும் பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததான் நாலாவது lesson, don't build the team, build a mission driven tribe. ஒரு ஸ்டார்ட் அப்ன்றது ப்ராஃபிட் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு கம்பெனியா மட்டும் இருந்திருக்க கூடாது. இந்த உலகத்தை ஏதாவது ஒரு விதத்துல மாத்திடலாம் அப்படின்னு நம்பிக்கை உள்ளவங்க இருக்கிற ஒரு இடமா. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஸ்டார்ட் அப்ன்றது ஒரு மினி கார்பரேட். அங்க நார்மலா டிகிரி முடிச்ச ஒருத்தவங்களை ஹையர் பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு டாஸ்க் கொடுப்பாங்க, அவங்களுக்குன்னு சேலரி கொடுப்பாங்க அப்படின்னு. ஆனா பீட்டர் தில் என்ன பிலீவ் பண்றாரு அப்படின்னா, ஒரு பெஸ்ட் ஸ்டார்ட் அப்ன்றது அவங்களுக்கான ஸ்ட்ராங்கான ஒரு ஷேர்டு விஷன் அண்ட் மிஷன் வச்சிருக்க ஒரு ஸ்டார்ட் அப்பா இருக்கணும்னு சொல்றாரு. அங்க வேலை செய்யற பீப்புள் எல்லாருமே அவங்களுடைய மிஷன் அண்ட் விஷன் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கிற பீப்புளா இருக்கணும்னு சொல்றாரு. அடுத்ததான் அஞ்சாவது lesson, stop waiting for luck, design for your future. நம்ம லைஃப்ன்றது ஒரு லாட்டரி டிக்கெட் கிடையாது, நம்ம ரேண்டமா வின் பண்றதுக்கு நம்ம தான் நம்மளுடைய ஃபியூச்சரை ஷேப் பண்ணணும்னு சொல்றாரு பீட்டர் தீல். நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க சக்சஸ்ன்றது லக்க பொறுத்து அப்படின்ட்டு. அவன் பணக்காரன் வீட்டுல பிறந்துட்டான், இந்த பொண்ணு ரொம்ப லக்கியா இருந்ததாலதான் இவளுக்கு ஜாப் கிடைச்சிச்சு, அவங்க சரியான நேரத்துல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதனாலதான் அவங்க சக்சஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி நினைக்கிறது தான் லேசினும் ரொம்ப டேஞ்சர்னு சொல்றாரு பீட்டர் தீல். ஏன்னா இதுதான் உங்க லைஃப்ல உங்களுக்கு இருக்க கண்ட்ரோலை உங்ககிட்ட இருந்து எடுத்துரும்னு சொல்றாரு. சோ இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சக்சஸ்ன்றது வெறும் கேம்பிளிங் கிடையாது. நமக்குன்னு ஒரு கிளியரான ஒரு கோல் இருந்து அதுக்கு தேவையான போல்டான டெசிஷனை நம்ம எடுக்கிறத வச்சு வர்றது. உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச MS Dhoni எடுத்துக்கங்க. ஒரு ஸ்மால் டவுன் பாய். அவருக்கு பெருசா பேக்ரவுண்ட் எதுவும் கிடையாது. அவரு ஒன்னும் பியூரா லக்க பேஸ் பண்ணி அவரு வளரல. ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாரு, ஸ்மார்ட்டான மூவ்ஸ் நிறைய பண்ணாரு. அண்ட் அது மூலயமா அவரோட லெகசிய அவரே கிரியேட் பண்ணாரு. இந்த மைண்ட் செட்டை அப்ளை பண்றதுக்கு ஒரு 4 டிப்ஸ் கொடுத்திருக்காரு பீட்டர் தீல். முதல் டிப், செட் ஸ்பெசிபிக் கோல்ஸ். சும்மா ரேண்டமா நான் ஃப்ரீலான்சிங்ல சக்சஸ் ஆவேன் அப்படின்னு நினைக்காம ஸ்பெசிபிக்கா இன்னும் 18 மாசத்துல நான் ஒரு வருஷத்துக்கு 15 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு ஃப்ரீலான்சிங் கெரியரை நான் எனக்குன்னே உருவாக்குவேன் அப்படின்னு முடிவு பண்றது. ரெண்டாவது tip, create a step by step plan. நீங்க முதல்ல உருவாக்குன உங்களுடைய ஸ்பெசிபிக் கோலுக்கு தேவையான ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் என்னன்றத டைம் லைனோட அண்ட் என்னென்ன பண்றோன்ற ஆக்ஷன் ஐட்டம் நீங்க எழுதி வைக்கணும் அண்ட் அதை ஃபாலோவும் பண்ணணும். மூணாவது tip, keep improving your skills. சும்மா ரேண்டமா ஏதாவது ஒரு ஸ்கில்ஸை நீங்க படிக்காம உங்க கோலுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏத்த மாதிரியான ஸ்கில்ஸை நீங்க லேர்ன் பண்ணணும். நாலாவது tip, study people who build their future. யாரெல்லாம் உங்க லைஃப்ல 0 to 1 அப்படிங்கிற ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி இருக்காங்களோ அவங்கள பத்தி நம்ம படிக்கிறது. ஜஸ்ட் அவங்கள அட்மையர் பண்ணாம அவங்க எப்படி அதை அச்சீவ் பண்ணாங்க அப்படின்றத ஸ்டடி பண்ணணும். சோ இந்த விஷயங்களை தான் பீட்டர் தீல் அவரோட புக்கான 0 to 1ல சொல்றாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வெறும் ஸ்டார்ட் அப் புக் மட்டும் கிடையாது, இது ஒரு லைஃப் பிலாசபி புக்னே சொல்லலாம். இந்த புக்கை நீங்க முழுசா வாங்கி படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதோட பையிங் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய புக்ஸை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகள்ல நான் இந்த சேனல்ல ரிவ்யூ பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு இந்த புக்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.